Pettai T V நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இது உங்க அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயல் ahamed shahib நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணா. அண்ணா, இப்போ பாஜக அரசு ஒரு சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் வந்து தேர்தல் சம்பந்தமான சிசிடிவி ஆதாரம் தரணும் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இந்த சிசிடிவி ஆதாரம்லாம் தர தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்ட திருத்தமே கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை பத்தி எப்படி பாக்குறீங்கண்ணா?
நம்ம தொடர்ந்தா தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். இந்த மோடி சர்க்கார் ஆட்சி அமைந்த பிறகு இது போன்ற சிபிஐயாக இருக்கட்டும், என்ஐஏயாக இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், இது போன்ற தேசிய உடைமையாக்கப்பட்ட பொதுத்துறை சார்ந்த நிறுவனங்களாக நிறுவனங்களாக இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய அரசியல் எதிரியை பழிவாங்கிறதுக்காக பயன்படுத்திருக்காங்க. உதாரணமாக சிபிஐ, இன்கம் டேக்ஸ். அந்த வகையில் தான் இப்போ எலெக்ஷன் கமிஷன், இந்த எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கிறது கடந்த பதினோரு வருஷங்களாக. பல முறை நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோம், நீதிமன்றங்களுடைய தீர்ப்புக்கு தான் நடந்து கொண்டிருக்குது. கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கு. எதிர்கட்சியினுடைய எந்த விதமான குரலையும் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன செய்யலை, அவங்க ஏற்றுக்கொள்கிறதா இல்லை. நம்ம வந்து தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்காரு. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி மிக முக்கியமான கேள்வி. அந்த ஒரு அமெண்ட்மெண்ட்டு, ஒரு ரூல்ஸை சிசிடிவி ஃபுட்டேஜ் சம்மந்தமான ஒரு ரூலிங்ஸை போடுறாங்க. ஏன் அதை செய்கிறாங்க? நிறைய ஊடகங்கள் இதை வந்து, குறிப்பாக Tamil ஊடகம் கூட இதை என்ன செய்யலை, வெளிக்கொண்டு வரலை. ரொம்ப மகிழ்ச்சி.
இல்லை,
இது பேட்டை ஊடகம் வந்து நீங்கள் முதல்ல இந்த கேள்வியை வைக்கிறது. சமூக ஊடகங்கள் வந்து இதை வந்து கவனத்துக்கு வராத ஒரு மேட்ரு. இது நடந்த மேட்ரு என்னென்னா, உத்தரப்பிரதேசத்துடைய தேர்தலில் நிறைய முறைகேடுகளை வந்து பாஜக அரசு செய்தது. அதுபோல் ஹரியானா தேர்தல்லையும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள். என்ன பிரச்சனை? இவிஎம் உடைய டேம்பரிங், கள்ள ஓட்டுகள் போடுறது, எலெக்ஷன் நடந்து முடிந்த பிறகு ஓட்டு எண்ணிக்கையில் உள்ள பிரச்சனை, இதையெல்லாம் சுட்டி காட்டி தகுந்த ஆவணங்களோடு மெஹமூத் பிரச்சா அப்படிங்கிற உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர், அட்வொகேட், அவர் வந்து ஒரு வழக்கு தொடர்றார்.
அவர் ஒரு வழக்கறிஞர்.
அழகா அவர் வழக்கறிஞர், அதாவது சுப்ரீம் கோர்ட்டுடைய வழக்கறிஞர்.
ம்
அவர் உத்தரப்பிரதேசத்துடைய அலகாபாத் நீதி நீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றத்தில் ஒரு writ petition, writ of mandamus தாக்கல் பண்ணுறாரு. அது குறிப்பிட்ட ராம்பூர் லோக்சபா கான்ஸ்டியூஷனை சுட்டி காட்டி அதில் என்னென்ன நடந்துச்சு, அப்படிங்கிற சொல்கிறார். உதாரணமாக லோக்சபா தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த பூத்தில் எப்படி காங்கிரஸுடைய கூட்டணியும் சமாஜ்வாதி கூட்டணியும் வெற்றி பெற்று வந்தது, அதே மாதிரி நீங்கள் சட்டசபை தேர்தலில் எப்படி அது அப்படி உல்டாவாக மாற்றப்பட்டுச்சு, சாத்தியமே படாது. எட்டு மாதம் ஒன்பது மாதத்துக்குள்ள தேர்தல் வரும்போது எப்படி சாத்தியப்பட்டது?
ஏன்னா மகாராஷ்டிராவிலுமே இந்த சந்தேகம் இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் அங்கே இந்திய கூட்டணி பெரிய அளவில் ஜெயிச்சாங்க, இந்த சட்டமன்ற தேர்தலில் பெரிய ஒரு தோல்வி.
கரெக்டு.
ஆ
அதில் சில பூத்துகளை பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு மேற்பட்ட பூத்துகளில் அந்த மகாராஷ்டிராவில் ஒரே மாதிரி எண்ணிக்கையில் வந்து இவிஎம் மிஷினில் வந்து கவுண்டிங் வந்தது. இது என்னது இது? அப்போ செட்டப்புங்க தெரியாது, தெளிவாக தெரியுது. உதாரணமாக ஒரு கான்ஸ்டியூஷனில் பூத் நம்பர் நூற்றி எழுபத்தெட்டில் இந்த இவிஎம்மில் நூற்றி ஐம்பத்தெட்டு ஓட்டு இருக்குன்னா, அதே மாதிரி இன்னொரு கான்ஸ்டியூஷனில் பூத் நம்பரில் அதே நூற்றி நம்பர் எண்ப ஐம்பத்தெட்டு ஓட்டு எப்படி எப்படி வரும்? சாத்தியமே இல்லை. அது அந்த கவுண்டிங் ஓட் கவுண்டிங் வந்து பதினேழு மிஷினில் சேமாக இருக்குது.
ஓ
அப்போ இதெல்லாம் சர்ச்சைக்குரிய, இதெல்லாம் சுட்டி கேட்டு தான் அவர் வழக்கு தொடர்றார். அவர் என்ன கேட்டார்னா, மஹமூத் பிரச்சா, நீங்கள் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை தாங்க, ரைட் இன்ஃபர்மேஷனில் வந்து அது இருக்க தானே செய்யுது, அது டாக்குமெண்ட் தானே அது. கேட்கும்போது அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு வேடிக்கையான ஒரு தகவலை சொல்லி அந்த மஹமூது பிரச்சான்னு சொல்லக்கூடிய வழக்கறிஞருடைய அந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் ரிட் பெட்டிஷனை தள்ளுபடி செய்தாங்க.
தர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க.
தள்ளு தள்ளுபடி மட்டும் செய்யவில்லை, ஒரு லட்ச ரூபா ஃபைன் நாங்கள் அவருக்கு. நீ இந்த வழக்கை தொடர்ந்ததற்காக எங்களுடைய அலகாபாத் உயர்நீதிமன்றத்துடைய கோர்ட்டுடைய நீதிமன்றத்துடைய அந்த டைமை நீ வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு லட்ச ரூபா ஃபைன் போட்டாங்க.
இல்லை, இதை இது அரசியலமைப்பு கொடுத்த உரிமை தானே. ஒரு இந்திய குடிமகன் சந்தேகம் இருக்குன்னா அதை கேட்குற உரிமை தானே.
உரிமை தான். அதுக்கு என்ன சப்பக்கட்டு கட்டினா தெரியுமா? இந்த முகமது பிரச்சா அவர் அவரே ஒரு உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்கிறாரு. அவர் உயர் நீதிமன்ற அந்த வழக்கில் அவர் பெட்டிஷனர், மனுதாரர். அவருக்காக வழக்கு வாட வந்த வந்து ஒமர் ஜமீன் அப்படிங்கிற வழக்கறிஞர். அப்போ அவர் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறாரு, ஆர்குமெண்ட் போகுது. நீதிபதி வந்து என்ன செய்கிறார், கேள்வி கேட்குறார் இந்த முகமது பிரச்சாட்ட. இவர் என்ன பண்ணுறார், நெக் பேண்ட்லாம் போட்டுட்டு கோட் போட்டு வந்து உட்காந்துடுறாரு. உட்காந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்க, விசியில் அவருடைய ஆர்குமெண்ட் எடுத்து வைக்கிறார். இதை சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாங்க.
என்ன காரணம்?
கோ நீ எப்படி நெக் பேண்ட் போடலாம், நீ எப்படி கோட்டு போட்டு வரலாம், நீ ஒரு அட்வொகேட்டாக இருந்துச்சுன்னா நீ பெட்டிஷனரு, நீ எப்படி எங்ககிட்ட பேசலாங்கிற. அப்போ நீ முன்னாடி ஏன் கேள்வி கேட்டீங்க அவர்கிட்ட? ஒரு அட்வொகேட்டாக இருந்து நானே ஒரு ஒரு பெட்டிஷனராக இருக்கும்போது நாங்கள் பேசக்கூடாது, ஜட்ஜிட்ட பேசக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அட்வொகேட் பேசுவார், நான் சொன்ன நான் வந்து போ போய்க்கக்கூடிய கவுன்சிலர் பேசுவார். சில மேலதிக தகவல்களை ஜட்ஜு வந்து கிராஸ் பண்ணும்போது நீதியரசர்கள் நம்மகிட்ட கேட்கவும் தாராளமாக சொல்லாமே, தப்புன்னு இல்லையே. அதில் வந்து ட்ரெஸ் கோடெலாம் வந்து ஒரு மேட்ரு இல்லையே. அது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பண்ணதுனால அவர் வந்து என்னென்னா, it is clear from the facts none of the above was done and according to, அவர் மறுக்கவும் செய்றார். அப்படிலாம் கிடையாதுங்க, சட்டத்திலே கிடையாதுன்னு அவரே மறுக்கிறார். யார்? அந்த அந்த வழக்கறிஞரை. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, this writ writ petition has been wrongly filed and has res resulted In loss of precious time of this court coupled with the inappropriate methodology adopted by the petitioner appearing appearing in person, this writ petition is dismissed with cost payable for the sum of one lakh rupees. நீங்கள் வந்து எங்கள் கோர்ட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்க, நீங்கள் தப்பாக நீங்கள் ஃபைல் பண்ணிட்டீங்க, நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணால் நீங்கள் எப்படி பெட்டிஷனராக வரலாம்லாம் சொல்லி போட்டு this cost should be paid to the Uttar Pradesh State Legacy Service Authority within a period of thirty days from the date அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுக்குறாங்க. முப்பது நாளுக்குள்ளே இந்த ஒரு லட்ச ரூபாயை உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் நீ கட்டணும்னு போடுறாங்க. எவ்வளோ ஒரு வெறித்தனமான ஒரு போக்குங்கிறத பாருங்கள். இதில் ஒன்றுமே இல்லை. அந்த அவங்க சொல்லக்கூடிய கிரவுண்டு தப்புன்னு சொல்லுங்கள், இந்த எடுத்திருக்கக்கூடிய கேள்வி தப்பு. அப்போ நீங்கள் ஃபைல் எப்படி பண்ணீங்க? ஃபைலிங் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்டாம்ப் போட்டு இருக்காத, ஸ்டாம்ப் போட்டலையே, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. கடைசியில் ஆர்குமெண்ட்டை பார்க்குறாங்க, இவர் குரங்கு பிடி பிடிக்கிறாரு, உடும்பு பிடின்னு சொல்லுவாங்கள்ல, குரங்கு பிடி இல்லை உடும்பு பிடி. சிசிடிவி ஃபுட்டேஜை தருவீங்களா மாட்டிங்களா? இங்கே தரமாட்டீங்கன்னா கோர்ட்டு எதுக்கும் கொடுக்கக்கூடாது. என்னங்க ஒரு மர்டர் நடக்குதுங்க, three not two murder. Police வந்து என்ன பண்ணுவாங்க, இதுதான் எங்களுடைய எவிடன்ஸ், நீங்கள் வந்து குற்றவாளிங்கிறதுக்கு இந்த இருக்குது எவிடன்ஸ்னு கொடுப்பாங்க. குற்றம் சுமத்தப்பட்டவர் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் தான் கேட்பார். எங்கெங்கே இருக்குது, நான் கொலை செய்யலைங்க, நான் கொலை செய்ததுக்கு என்னங்க ப்ரூஃப்னு கேட்கும்போது கொடுத்தனங்க அவனு இந்த வீடியோ ஃபுட்டேஜை சிஏ போட்டு எடுக்கலாமுங்க. அதுக்கு இந்த மோடி சர்க்கார் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர்றாங்க.
இல்ல, இப்போ அலகாபாத் உயர்நீதிமன்றம் முடியாதுன்னு சொன்னது பிறகுதான் அவர் பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் போறாரா?
இல்லை, உச்ச நீதிமன்றம் போயிட்டார்.
ஓ,
உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அவர் வந்து இந்த போடும்போது என்ன செய்கிறாங்கன்னா, Supreme Court set aside Allahabad High Court imposition of rupees one lakh cost on advocate Mohammed Pracha expunge adverse remark made against him. அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டெல்லாம் வந்து நாங்கள் இந்த தள்ளுபடி செய்கிறோம், நீக்குகிறோம். அவர் பேசல என்ன பிரச்சனை, அவர் கேட்டதை என்ன தவறுன்னு சுப்ரீம் கோர்ட்டு செவுட்டில் அடித்த மாதிரி என்ன செஞ்சாங்க, தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் வெளியே வரலை. இது கொடுத்து கிட்டத்தட்ட ஒம்பது டிசம்பர் ஒன்பதாம் தேதியே அந்த விஷயம் வந்துடுச்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கு. எந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் கவர் பண்ணலையா? டைம்ஸ் தான் படு தூங்கிட்டு இருக்கானா? ரீபப்ளிக் வந்து அர்ணப் கோஸ்வாமி வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார, இதுக்கு இந்த தீர்ப்பை பற்றி என்ன பேச வேண்டியதானே? எதுவுமே பேசவில்லை. அப்போ இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு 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 தீர்ப்பை வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு. உடனே என்ன செய்கிறாங்கன்னா முழித்து கொண்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன பண்ணுறாங்க, வாஹா இது வேறு மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு election commission has brought changes in electoral rules. Election commission தான் பாஜக, பாஜக தான் தேர்தல் ஆணையம். இந்த தீர்ப்பு வந்த பிறகு சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் கொடுக்க வேண்டி வருது முகமது பிரச்சாட்டை. கொடுத்தோம்னா நிறைய ஹரியானாவில் நடந்த ஓட்ட உடசல்கள், மகாராஷ்டிராவுடைய மேட்டர்கள், அதுபோல் உத்தரப்பிரதேசோடைய எல்லா வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிடும், முகத்தறியை கிழிச்சிருவாங்க, மோடி கூட வீட்டுக்கு போகிற மாதிரி வந்து ஆகி போகிறோம். இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பதா இல்லை, ஏன்னா சார்சோ பார்னு சொன்னாங்கல்ல, சாக்கோ பாராக ஆக்கி விட்டாங்க. இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இல்லை மோடி வந்து சிசிடிவி, அதாவது இவிஎம் உடைய பிரதமர்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த இவிஎம் என்ன செஞ்சுங்க, எவ்வளோ டேம்பரிங் பண்ணிங்கிறதுக்கு ப்ரூஃப் சிசிடிவியில் இருக்குன்னு சொல்கிறாருல்ல முகமது பிரச்சாப். அது வந்து ப்ரூஃப் ஆகிவிடும் என்பதற்காக உடனடியாக அவசர அவசரமாக அப்பம் குதிரைக்குள் இல்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, த கேட்டகரி ஆஃப் டாக்குமெண்ட், அதாவது C C T V footage of poll booth will not come under the category of documents to be made available to the contestant and general பப்ளிக்னு சொல்லி கொண்டு வரான். போல் பூத்தில் நம்ம வந்து ஓட்டு போடுவோம் இல்லையா, அதில் ரெண்டு சிசிடிவி கேமரா வச்சுருப்பான். அந்த டாக்குமெண்ட் வந்து பப்ளிக்குக்கும் கொடுக்க மாட்டோம், அந்த கேண்டிடேட்டை கூட கொடுக்க மாட்டோம். அது ஒரு டாக் கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட்டே இல்லைங்கிற. அப்போ என்ன செய்யுது, ராணுவ ரகசியமாக எதுக்கு சிசிடிவி, இப்போ எதுக்கு பார்த்து ரசிக்கிறதுக்கா? சிசிடிவி எதுக்கு வைக்கிறது? ஒரு பாதுகாப்புக்காக கேட்டால் கொடுக்க தான் வைக்க வச்சுருக்கீங்க. அப்போ அது வந்து கொடுக்கவே மாட்டோம்னா எதுக்கு சிசிடிவி?
இல்ல, அப்ப பாஜக என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் எல்லாத்தையும் நாங்க தரமாட்டோம்னு சொல்லலையே, அவங்க வேட்பாளரோட விண்ணப்ப படிவமா இருக்கட்டும், ஓட்டு ரிசல்ட்டா இருக்கட்டும், கணக்கு வழக்கு சம்பந்தமா எல்லாத்தையும் கொடுக்குறோம், சிசிடிவி மட்டும் தான் கொடுக்க மாட்டோம்னா இதுல என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க.
இப்போ ஓட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, எல் சிசிடிவி ஃபுட்டேஜாக கொடுக்கணும். ஓட்டு போலிங் ஆகுது, செவன்டீன் சி ஃபார்ம் இருக்குது, எத்தனை ஓட்டு வந்துச்சு எத்தனை, நான் வெளியில் போய் அதை கிழிச்சி போட்டு இன்னொரு செவன்டீன் சி ஃபார்மை ஃபில் பண்ண முடியும். சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்னு செய்ய முடியாது. படம் லைவ் அவர் ஒரு டென் ஹவர்ஸ் நான் வந்து கண்டினியூவாக மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்கன்னா அதோடைய ஃபுட்டேஜுங்கிறது வந்து வெரி வைட்டல் டாக்குமெண்ட். அது section ninety three of two அதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. Conduct of electoral rules, all other papers related to the election shall be open to the public inspection. இது சம்பந்தமாக அனைத்து தரவுகளும் அனைத்து ப்ரூஃப்களும் பொதுமக்களுக்கு, இந்திய குடிமகளுக்கு ஓப்பனாக வந்து சேர்க்கணும்னு தான் சட்டம் இருக்குது. இப்போ அந்த சட்டத்தை திருத்துறாங்க. திருத்தி சிசிடிவி ஃபுட்டேஜ் தர மாட்டோம். ஏன்? சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுத்தீங்கன்னா எப்படி டேம்பர் பண்ணுறாங்க, எத்தனை பேர் எல்லாமே தெரிஞ்சுப்போம். அதில் இவிஎம் மிஷினே ஃப்ராடு தானேங்க. ஒன் ஜீரோ ஜீரோ ஒன்று ஆஸ்கி கோடு தான் அதுக்கு தெரியும். ஹெக்ஸாடெசிமல் அந்த மாதிரி நிறைய பைனரி கோடில் தான் எழுதியிருப்பாங்க. அதுக்கு பிஜேபியும் தெரியாது, காங்கிரஸும் தெரியாது. அவர் பட்டனை நம்பிச்சா ப்ரெஸ் பண்ணுனா அமுத்துனா ஜீரோ ஒன்று, அமுத்தலைன்னா ஜீரோ, மற்றவங்களாம் ஜீரோ எழுதிடும். அவர் யார் யாருக்கு ஓட்டு போடுறோமோ ஒன்று ஒன்றா அதுதான் அது கோடிங் லாங்குவேஜ். அந்த மைக்ரோ ப்ராசஸருடைய அந்த லாங்குவேஜை மடைமாற்றம் செய்து சம்பந்தப்பட்ட ஒரு வேட்பாளருக்கு வெற்றி பெற செய்ய முடியும் என்று சொல்லும்போது, அரவிந்த் கெஜ்ரிவால் உட்பட அனைவரும் சொல்லும்போது, காங்கிரஸ் கூட்டணி தலைவர் அத்தனை பேரும் சொல்லும்போது, என்னுடைய எழுச்சி Tamil திருமா அவர்கள் சொல்லும்போது, எங்கே ப்ரூஃப் இருக்குது, நிரூபிக்க முடியுமான்னு கேட்டிங்கல்ல. இந்த முகமது பிரச்சனை வந்துட்டார், கொடுக்க வேண்டியதுதானே. உங்கள் மடியில் கனமில்லை என்று சொன்னால் ஏன் பயம் உங்களுக்கு? ஏன் சட்டத்தை திருத்த போகிறீங்க? இதுதான் கேள்வியாக இருக்குது. ஆக இந்த இவிஎம் மிஷின்ங்கிறது டுபாங்கர். அதனால தான் மேற்கத்திய நாடுகளில் அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள்லாம் வந்து இதை வந்து க கலாசி விட்டாங்க. ஜப்பானை விட நம்ம பெருசாக நம்ம வந்துட்டோம். ஆனால் ஜப்பாங்கிற எலக்ட்ரானிக்ஸில் வந்து கோல் வச்சு கொண்டிருக்கிறான் அவனே. இந்த இவிஎம் மிஷினை அவர் டுபாங்கூரு, இதை வச்சா பண்ண முடியும் அப்படின்னு என்ன செஞ்சான், பண்ணிட்டான். அவ்வளோ ஏன் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அதில் ஓட்டு போட்டாங்க, இவிஎம் மிஷினில் போட்டாங்க. இரநூத்தி தொண்ணூற்றி மூன்று பாஜக எம்பிக்களும் அட்டன் பண்ணுறாங்க. எவ்வளோ ஓட்டு விழுந்துச்சு? இரநூத்தி அறுபத்தி ஒம்பது. இருபத்தாலு ஓட்டை காணோம். சரியாக அண்ணன் செட் பண்ணலை. முதல் முதல்ல வந்துட்டு இந்த பார்லிமெண்ட்டில் இவிஎம் கை தவிர ஏதோ நடந்து போய்விட்டது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுவும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சப்போர்ட் பண்ண நிலையிலும், அதே போல் நம்ம இவர் நித்தி எல்லா ச எல்லா சப்போர்ட் நிலையிலும் நிலையிலும் வந்து நீ டூ சிக்ஸ்டி நைன் தானே.
நிதிஷ்குமார், சந்திரபாபு.
நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு அங்கே இருக்காங்க. நம்ம ஒரிசா ஒரிசாவில் நவீன் பட்நாயக் நவீன் பட்நாயக் சப்போர்ட் பண்ணார். இந்த ஏடிஎம்கேல உள்ள மூன்று பேர் எல்லாம் சேர்த்து இரநூத்தி அறுபத்தொம்போதா? இந்த கேள்வி வந்துச்சா இல்லையா? இதுதான் இவிஎம் மிஷினு. அங்கிட்டு மாறி அடிக்கிற மாதிரி மா சொல்லிட்டு அடிச்சிச்சுன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்போ இதுக்கு ப்ரூஃபாக தான் இந்த இந்த வழக்கு வந்தது. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கிறது. பார்க்கலாம் என்ன எந்த பூனைக்குட்டிலாம் வெளியே வருது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுப்போம்.
சரிண்ணா, இப்போ இந்த பிரச்சனை மாதிரியே rss பாஜகவுக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா பாஜக சார்ந்த பல பேர் வந்து ஒவ்வொரு மசூதியை ஆய்வு செய்யணும் அப்படின்னு ஒரு பிரச்சனை கிளப்பும் போது மோகன் பகவத் சொல்றாரு, அப்படி ஆய்வுலாம் செய்யாதீங்க, இப்படியே இந்து தலைவராக வளரலாம்னு பாக்குறீங்களா, எதுக்கு இந்த பிரச்சனை சொல்லி அவர் ஒரு பக்கம் கேட்கிறாரு. மோடி ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும் அப்படின்னு இங்க வேகமா பேசும்போது சுப்பிரமணிய சாமி அதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிறாரு. அப்ப இந்த rss பாஜக ஒரு கருத்து வேறுபாடு தொடர்ந்துகிட்டே இருக்க, இதை எப்படி பாக்குறீங்கண்ணா?
இது ரெண்டு குணமாக அணுக வேண்டிய சப்ஜெக்ட். மைண்டு மேப்பிங்காகவும் செய்வாங்க. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுக அப்படிங்கிற திட்டமாகவும் இருக்கலாம். அல்லது உண்மையிலேயே இந்த மோடி உடைய தனிப்பட்ட ஒரு அந்த வளர்ச்சி மாதிரி காட்டுறாங்கல்ல, வளர்ச்சியாக வீக்கமாக நமக்கு தெரியலை. அவர் யாருக்கு கட்டுப்படாத போக்கு, நான் எனக்கு அவருக்கே கட்டுப்பட முடியாத போல தெரியுது. அந்த அதான் வந்து டொனால்டு ட்ரம்புக்கெலாம் பிரச்சாரம் பண்ணுறாரு போய். இந்திய நாட்டில் எல்லாம் பிரச்சாரம் பண்ணி முடிச்சு அங்கே போய் டொனால்டு ட்ரம்ப் ஹே மேரா தோஸ்த் ஹே, அவருக்கு ஓட்டு போடுங்க ஹேங்கிறாரு.
இங்க மணிப்பூர் பிரச்சனையை நிறுத்த முடியல, உக்ரைன் போரை நிறுத்த ஓடிட்டாரு.
உக்ரைனுக்கு போகிறாரு, மணிப்பூருக்கே போக மாட்டாரு, உக்ரைனுக்கு போகிறாரா இல்லையா? விளாடிமிர் புட்டின் மேரா தோஸ்தேன்னு அப்படி முசாபா செஞ்சு கட்டி பிடிச்சி தட்டுறாரு. ஐயோ, இப்போ அவருக்கு பிரச்சாரம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து வரம்பை மீறி சென்று கொண்டிருக்கிறார். RSS ஐ பொறுத்தவரையில் நான் படித்த வரையில் கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலத்தை தாண்டி நம்ம RSS ஐ படித்திருக்கிறோம், புத்தகத்தில் படிச்சிருக்கோம், கிரவுண்டில் அவங்க என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில் சொல்லும்போது மோடி போன்ற கேரக்டர், அமித்ஷா போன்ற கேரக்டர்கள் வந்து RSS உடைய திட்டத்தை, அந்த வர்ணாசிரம கோட்பாடை, சனாதன கோட்பாடை, அந்த இந்து ராஷ்டிரா அமைக்கக்கூடிய அந்த கோட்பாட்டுக்கு இந்த மாதிரியான ஃபாஸ்ட் ட்ராக் இண்டிவிஜுவல்ஸ் வந்து சரிவிட மாட்டாங்க. அவங்க ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ப்ராசஸில் தான் அவங்க வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அனுபவம் இருக்குது. இந்து ராஷ்டிரா வந்து இந்தியாவில் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே தலித்துக்கள் தங்களை இந்துக்கள் இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்காங்க. அரௌண்ட் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மக்கள் தலித்தாக இருக்கிறாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க, அம்பேத்கரிஸ்டுகள் இருக்காங்க, முஸ்லீம்ஸ் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. இருபத்தஞ்சி கோடி மக்கள் முஸ்லீம்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, சீக்கியர்கள் இருக்காங்க. அப்போது இவங்களுக்கு வெளிநாடுகளில் சப்போர்ட் இருக்குது. இப்போ கிறிஸ்துவ நாடுனா இரநூறு இரநூறு கோடி மக்களுக்கு மேலே கிறிஸ்துவ மக்கள் இருக்கிறாங்க, பல நாடுகளில் இருக்கிறாங்க. இஸ்லாம் இங்கே டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோடு, இருபத்தஞ்சி கோடி மக்கள் முஸ்லீம்கள் வாழ்கிறாங்கன்னா இந்தியாவில் வே கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது இஸ்லாமிய நாடுகள் வெளியே இருக்குது. அப்போ அவங்களெல்லாம் ஒரே மா இதில் வந்து ஸ்பெயினுடைய அந்த ஃபார்முலாவை வச்சு நம்ம அழிக்க முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு போட்ட ஹெட்கேவர், கோல்வர்கர், மூஞ்சே, பிரான்ச்பே, தோல்கர் இல்லை சித்து பவன் பிரார்த்தனைகள் வந்து RSS ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கும் போது ஸ்பெயினுடைய முறைமை தான் பயன் பின்பற்றினாங்க அந்த கால அந்த காலகட்டத்தில். அப்படிதான் அவேர்னஸில் இல்லாமல் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டில் வாஜ்பாயுடைய பீரியடில் அவர் பிரதமராக இருக்கும்போது, உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அத்வானி இருந்தபோது அவர் வந்து இஸ்ரேலுக்கு சென்று அங்கே எப்படி வந்து அங்கே கசா ஸ்ட்ரிப்பை எப்படி நீங்கள் முஸ்லீம்களை திறந்த வழி சிறையில் வச்சிருக்கேன்னு ஆய்வாக செய்ய போனாங்க. இதெல்லாம் வந்து இப்போ பல பேருக்கு புதிய தகவலாக இருக்கும். உள்துறை அமைச்சராக இருந்த அத்வானி அவர்கள் இஸ்ரேலுக்கு சென்று ஒரு வார காலம் தங்கியிருந்து கூடவே RSS உடைய முக்கியமான தலைவர்லாம் கொண்டு போய் அங்கே இஸ்ரேலுடைய அங்களுடைய முக்கியமான லீடர்லாம் வந்து பேசுகிறாங்க. எப் எல்லாரும் போயிருந்தாங்க.
சுஷ்மா ஸ்வராஜ் உட்பட
கெட்டி பிடிச்சிட்டுலாம் பண்ணாத பார்த்தோம் உங்களுக்கு. எப்படி நீங்கள் இஸ்லாமிய உள்ள மிடில் ஈஸ்ட்டை சுற்றி வர இஸ்லாமிய நாடு இருக்குது, நீங்கள் எப்படி சர்வே பண்ணுறீங்க, எப்படி வந்து பலஸ்தீன் மக்களை வந்து திறந்த வெளி சிறையில் வச்சுருக்கீங்க, ஆய்வு பண்ணாங்க. அப்போ அந்த ஆய்வில் தான் என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னா, ஸ்பெயினுடைய விஷயத்தை செய்ய முடியாது, இது இந்தியா நாடுக்கு செட் ஆகாது. இப்போ இஸ்ரேலுடைய மேட்டர் தான் இஸ்ரேலோட ரொம்ப என்ன செஞ்சாங்க, ஒன்றுமே செஞ்சாங்க. அது வேறு சப்ஜெக்ட்னாங்களேன். ஸோ அந்த அடிப்படையில் வேண்டால் இவர் யாரும் கட்டுப்பட மாட்டிருக்காரு மோடி. இப்படி ஃபாஸ்ட் ட்ராக்கில் போயிட்டு இருந்தாங்கன்னா எல்லாத்தையும் குண்டக்க மண்டக்க சிஏஏ என்ன செய்ய பண்ணாங்கன்னா RSS உடைய அந்த அஜெண்டா வந்து என்ன பண்ணும், அது வந்து கேள்விக்குறியாகிவிடும். நேரடியாக rss வந்து நிறைய துணை அமைப்புகள் இருக்குது. உதா உதாரணமாக விஹெச்பி, இப்போ துர்கா வாகினி எடுத்துக்கிறீங்களேன். பெண் பிள்ளைகளுக்கு பெண்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு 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 பிரிவு.
எத்தனை வருஷமாக இயங்குது தெரியுமா? பள்ளி கல்லூரி குழந்தைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு குறிப்பாக கையில் புத்தகத்தை கொடுக்க வேண்டிய வயசில் துப்பாக்கியை கொடுத்த வந்து அமைப்பு துர்கா வாகினி. இப்போ துர்கா வாகினியை தாண்டி என்ன வாகினி பிரச்சார பாரதி இருக்குது எங்கே பிஜேபியில். இப்படி rss உடைய துணை அமைப்புகள்லாம் இவர் வந்த பிறகு எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு இவர் தான் மோடி அமித்ஷா அப்படிங்கிற மாதிரி வராரு. ஒரு ஸ்டெப்பு மேலே போய் மோகன் பகவத்தை இவர் கீழே வரணும்னு தெரியுது. இப்போ மோகன் பகவத்துக்கு வந்த ஊடக வெளிச்சத்தை தாண்டி வந்து மோடி வந்து நிற்கிறார் என்ற அடிப்படையில் ஒரு குஜராத்திகளுடைய கண்ட்ரோலில் டோட்டலாக போய்விட்டது. எதை எடுத்தாலும் அம்பானிங்கிறார், எதை எடுத்தாலும் அதானிங்கிறாரு. கடந்த கால பிரதமர்கள் வந்து இவரை விட நல்ல ஒரு வலிமையான முறையில் சித்தாந்த ரீதியாக வலிமை பெற்றவர்கள், நல்ல ஒரு பேர் எடுத்தவர். உதாரணம் வாஜ்பாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாஜ்பாய் யார் நமக்கு தெரியும், இஸ்லாமியருக்கு தெரியும். ஆனால் வெளியில் என்ன முகமூடி, ஒரு வந்து ஒரு ஜனநாயக முகமூடியை போய் தான் அந்த வாஜ் அந்த மாதிரி தான் இருக்குது.
சேற்றில் புத்த செந்தாமரை அப்படிம்பாங்க.
நம்மை பொறுத்த வரைக்கும் வாஜ்பாய், அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, அசோக் சிங்காலு எல்லாம் ஒரே குட்டையுள்ள மட்டும் நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். அவ்வளோ தெளிவாக நம்ம rss படிச்சிருக்கிறோம். ஆனால் வெளியில் என்ன முகம், கோர முகம் கிடையாது. குஜராத் கலவரத்தில் நான் எந்த முகத்தை வைத்துக்கொண்டு நான் வந்து மிடில் ஈஸ்ட்டுக்கு போவேன் சொன்னவர் தான் வாஜ்பாய். புரியுதா உங்களுக்கு? ஆனால் இவர் வெண்கல பாத்திர கணையில் யானை பூந்தமாக இருக்கிறது மோடி என்று சொல்லி rss உடைய நிறைய பழைய பிரச்சாரகர்களாக வந்து இவரை வெறுக்கக்கூடிய அளவுக்கு போயிருக்கிறது உண்மை. சங்கராச்சாரியார் குரூப்பில் வந்து நிறைய பேர் மோடியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால தான் வந்து அந்த க அந்த ராமர் கோயிலுடைய பிரதிஷ்டையில் கூட வந்து நிறைய சங்கராச்சாரியார் எதிர்ப்பு தெரிவித்தாங்க இவருக்கு. அப்போ இப்படிப்பட்ட விஷயத்தை சந்திச்சிருக்கிறார்.
இல்லை இப்போ இதுக்கு முன்னாடி அத்வானியா இருக்கட்டும், வாஜ்பாய் இருக்கட்டும், இவங்கெல்லாம் உயர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி உதாரணம் தேவேந்திர ஃபட்னவிஸ் மாதிரி உயர் சமூகத்தை சேர்ந்தவங்கள பிரதமர் பொறுப்புல கொண்டு வரலாம், நம்ம பேச்ச அவங்க கேட்பாங்க அப்படின்றதுக்காக இப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா?
அப்படி தான் முர்மு வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னாடி தலித்தை வச்சுருக்காங்க, அவங்கள ரப்பர் ஸ்டாண்டாக இருக்காங்க. ஆனால் இவர் ரப்பர் ஸ்டாம்பாக இல்லை.
ம்
இவர் என்ன பார்க்குறாருன்னா பிஜேபி, அதானி, அம்பானி, கார்பரேட் அப்படி வளர்ச்சி பெற்று வெளிநாடுகளில் இருக்கிற ஃபுல்லாக அந்த rss உடைய கிளை அமைப்புகள் முக்கியமான ஆட்கள் அவர் கண்ட்ரோலில் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டார். ஸோ மோகன் பாகவத் அங்கே கீழே வந்து டவுன் கிரேட் ஆகிறாரு. மோகன் பாகவத் சொல்லை கேட்பதை விட மோடி அமித்ஷா இந்த பொலிட்டிக்கல் பிஜேபி சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கக்கூடியவர்கள் அதிகமாகிவிட்டார்கள். எனவே இப்போ இனி rss எப்படி பண்ணுறது, rss எப்படி கொண்டு போகிறது, ஆர்எஸ்எஸ்ஐ வைத்து தான் வந்து பாஜக, rss உடைய பொலிட்டிக்கல் விங்கு தான் பாஜக, அப்படி தான் இயங்கி வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா rss இருக்கிற இடம் தெரியவில்லை, பிஜேபி தெரிகிறது. எப்படி ப்ரொபகேட் பண்ணுறாங்க? உலகத்திலேயே பெரிய கட்சி எங்கள் கட்சி தான் பிஜேபிங்கிறாங்க.
ஜேபி நட்டா தேர்தல் நேரத்தில் சொன்னாரு, இனி எங்களுக்கு தயவு தேவையில்ல.
ஓப்பனாக சொல்கிறது எதுவுமே தேவையில்லை. நாங்கள் வந்து அதாவது அது என்ன சொல்கிறது, இறக்க கட்டி பறந்துட்டு சின்ன ஒரு கோழி குஞ்சாக இருந்தது வந்து இப்போ க வந்து பெரிய பருந்தாகி இறக்க கட்டி பறந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இது rss உடைய அளவுக்கு பிடிக்காத காரணத்தால் எந்த அளவுக்கு நியூஸ் வருதுன்னா ஆறு மாதத்தில் மோடியை கடாசி தூக்கி வீசிடணும், இந்த பிரதமர் பதவி இருக்க தானே பிரச்சனை அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு வந்து இருக்கிறதாக தகவல் வெளியாகிறது, கசியுது. அதை உண்மைப்படுத்தும் அளவுக்கு சுப்பிரமணியம் சாமி போன்றவர்களுடைய கருத்தும் இருக்குது. அவர் அரசியல் கோமாளி தான் சுப்பிரமணியம் சாமி. இதுதான் சில டைமில் என்ன செய்வார், அதாவது ஒரு ஒரு நபிமொழியோடு இருக்க ஆள் சைத்தான் தான் சொன்னது ஆயத்தில் குருசுமாங்க. அந்த வகையில் வந்து சுப்பிரமணியன் சாமி வந்து rss தான், சுப்பிரமணியன் சாமி பாஜக தான். ஆனால் ஒரு குண்டக்க மண்டக்கம் பேசுறாருல, இப்போ கூட ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, ஒரு செய்தி விட்டுருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து மோடி சொன்னார்னா நான் தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அப்படிப்பட்ட மோடியை வந்து இந்த நாட்டை ஆள்வதற்கு லாய்க்கு இல்லை சொல்கிற சுப்பிரமணியன் சாமி அரசியல் கோமாளியாக இருந்தால் கூட இதில் வந்து கரெக்டாக பேசுகிறாரு, ஒரு கலகக்காரராக உள்ளே இருக்கிறாரு, உள்ளே உள்ள மேட்டரெல்லாம் வெளியே சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஒன்றுமே தெரியாது நிர்மலா சீதாராமனுக்கு, ஓப்பனாக உடைக்கிறார்ல. அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது மோடிக்கு கொஞ்சம் சறுக்கல் இருக்க தான் செய்கிறதோ, ஆறு மாதம் தாக்கு பிடிக்காதோ இந்த இது இந்த ஆட்சி, அப்போ மோடிக்கு பிறகு யாரை கொண்டு வர போகிறாங்க அப்படின்லாம் ஒரு கேள்வி வந்தது. ஆரம்பத்தில் கூட யோகி ஆதித்யநாத்தை வந்து மோடிக்கு ஈக்குவலாக ப்ரொஜெக்ட் பண்ணி பார்த்தாங்க. கடைசியில் மோடிக்கு கீழே இருக்கக்கூடிய, பிரதமர் மோடிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த திங்க் டேங்க்ஸு, அவருக்காக வேலை செய்யக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அமுக்கு அமுக்கி இல்லை மோடி தான் என்று கொண்டு வந்து நெக் அண்ட் நெக்கில் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு, மைனாரிட்டி மோடி அரசுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரெண்டு ரெண்டு குடக்கம்பு தேவைப்படுது பையில க க ஊன்றதுக்கு ஊன்றுகோல், ஒன்று நிதிஷ்குமார், இன்னொன்று சந்திரபாபு நாயுடு. அதை தூக்கி நிப்பாட்டி வச்சு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. எதை நோக்கி போய்ங்கன்னு பார்ப்போமே. அந்த அடிப்படையில் இது மைண்ட் மேப்பாகவும் இருக்கலாம், அல்லது உண்மையிலேயே இருக்கக்கூடிய அந்த டிஸ்பியூட்டாகவும் இருக்கலாம். ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் பல தரவுகளை பதிவு செஞ்சீங்க. நிகழ்ச்சியில் கலந்தது ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
மகிழ்ச்சி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.